அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் பிப்ரவரி 20 முதல் March 20, 2025 கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிரடி சரவெடி மூலம் இன்பமும் ஞானமும் வரும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். அதிரடி சரவெடி மூலம் இன்பமும் ஞானமும் வரும். அப்படி ஒரு இனம் புரியாத கான்ஃபிடென்ட் வரும், அதிரடியாக செயல்படுவீங்க. சரவெடினா தொடர்ச்சியாக ஒரு சக்ஸஸ் ஆனது ஒரு ரெஸ்ட் எடுக்கிறது, கொஞ்சம் வேலை தெரிஞ்சது வேலை முடிஞ்ச பிறகு ரெஸ்ட் எடுக்கிறது, அதெல்லாம் கிடையாது. சரவெடியா தொடரடி, அது வெற்றி தோல்வி எல்லாம் பார்க்கறது இல்லை, தொடரடி பார்த்துக்குவோம், ஃபைனல் ரிசல்ட்டை பார்ப்போம் அப்படிங்கிற லெவலுக்கு போவீங்க. அது இன்பத்தையும் ஞானத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். அதனால தான் அது என்ன ஞானம்னு ஒரு வேர்டு போடுறீங்க அப்படின்னா, உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு 9ஆம் இடத்ததிபதி உச்சமாக இருந்து உங்கள் லக்னம் ராசியை பார்க்குறார். இந்த காலகட்டத்தில் கன்னி லக்னம் அண்ட் கன்னி ராசி அன்புள்ளங்கள் நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நேம் ஃபேமோடையே தன வருவாய் வரும், புகழ் கிடைக்கும். நேம் ஃபேம்னா பெயர் புகழோடையே தன வருவாய் வரும். அண்டு உங்கள் அழகு மிளிரும். புத்திசாலித்தனம் ஜாலி டைப்புங்கிறது இல்லாமல் என்னமோ ஒரு இனம் புரியாத ஒரு கவர்ச்சி இருக்குப்பான்னு, அது ஞானம் அடைந்தவர்கள்ட்ட அது இருக்கும். என்னமோ ஒரு ஈர்ப்புத்தன்மை, ஒரு காந்தத்தன்மை அது வரும். அதனால தான் அதை இன்பமும் ஞானமும் வரும்ட்டேன். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான புதன் 1 10 குடையவன் 6ஆம் இடத்துல இருக்கான். கொஞ்சம் சுமார் 6ல் மறையிறது. ஆனால் மறைந்த புதன் நிறைந்த பலனை கொடுப்பார். எப்படி அப்படின்னா, அவனே 10ஆம் இடத்ததிபதியாக வர்றதால பொருள் சார்ந்து உங்களுக்கு ஏதோ ஒரு காரியம் பண்ற மாதிரி பண்ணிடுவார். கூட யார் இருக்கா? 12ஆம் இடத்ததிபதியான சூரியனும் இருக்கார். அவர் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துவார், இந்த நிபுணத்துவத்தையும் கொடுப்பார். அண்ட் உங்க லக்னத்துக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். அடுத்தது சனி பகவான். 5 6 குடையவன் 6லயே ஆட்சியாக இருக்கிறான். அதனால எந்த பயமும் இருக்காது. ஓவர் கான்ஃபிடென்ட்ல துள்ளுவீங்க.
நீங்கள் பாட்டுக்கு செய்வீங்க. அதிரடி சரவெடின்னு அதான் சொன்னேன். இவங்க என்ன நினைப்பாங்களோ, அவங்க என்ன நினைப்பாங்களோ, இவங்கள்ட்ட பிரச்சனை ஆகிட போது, அது எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம்ப்பான்ட்டு இறங்கி விளையாட தோணும். அதற்கேற்றபடி 3, 8 கூடிய அந்த செவ்வாயும் 10ஆம் இடத்துல இருக்கார். அதுவும் வக்ரம் பெற்று போயிருக்கார். 3ஆம் இடத்தில் அதிபதி 10ல் இருக்கிறது நல்லது. வக்ரம் பெறப்ப சம்டைம் தன்னம்பிக்கை குறைவு வரும். ஆனால் 9ஆம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கிறதால நீங்கள் ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது போயிடும், பயம் இருக்காது. என்ன நடந்தால் என்ன, கடவுள் கடவுள் பார்த்துக்குவார், கடவுள் நம்மளுக்கு நல்லது தான் செய்வார் அப்படிங்கிற ஒரு தன்மையில் நீங்கள் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. பக்கவாக இருக்கும். ஆனால் லக்னத்திலேயே கேது 7ல் ராகு இருக்கிறப்ப அது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். நீங்களே ஒரு முறிவு, பிரிவு, சிக்கல்கள் ஃபஸ்ட்டு ஓகேம்பிங்க, அப்புறம் நாட் ஓகேம்பிங்க, தேவையில்லாத ஆராய்ச்சி, ஒரு பைத்தியக்காரத்தனம் வரும். அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஞானமாக மாறிடும். இல்லாட்டி அந்த கேது ஞான கிறுக்கனாக மாற்றிடுவார். உங்களுக்கு எல்லாம் தெரியும், வெட்டி ஆர்கியூமெண்ட் பண்ணி காரியம் செய்கிறதுல மிஸ் பண்ணிக்கிட்டு சிக்கல் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி ஆகிடும். அப்புறம் எப்படி விபரீத ராஜயோகம் ஏற்படும்? விபரீத ராஜயோகம் ஏற்படணும்னாலே அவன் அருள் வேண்டும். மெடிடேட் பண்ணிக்கணும் நல்லபடியாக. ஏன்னா 9ஆம் இடத்துக்கு உச்சமாக இருக்கிறப்ப நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னா அந்த பூர்வ பாக்கியாதிபதி 10 ஸ்டெப் எடுத்துட்டு வச்சு உங்கள்கிட்ட வருவார். மிராக்கிள்லாம் என்னன்னு அந்த ஞானம் அதையும் புரிய வைப்பார். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அண்டு குரு பகவானும் 9ஆம் இடத்துல இருந்து சிறப்பாக புகழ் மரியாதையை கொடுக்குற மாதிரி இருக்கார். ஏன்னா 7, 9 பரிவர்த்தனை ஆகுது. மற்றவங்க சூழலால் நீங்கள் புகழ் அடைகிறீங்களா, பெருமைப்படுறீங்களா, இல்லை உங்களால் அந்த புகழ் மரியாதை கிடைக்குதான்னே தெரியாது. அப்படி ஒரு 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 பிளண்டு ஆகி ரெண்டுத்தும் ஒன்றுக்கு ஒன்று கலந்து இதனால் அதனாலன்னு பிரித்து பார்க்க முடியாது. என்னால் தான் அந்த புகழ் பேர் கிடச்சிச்சின்னு கிடையாது, இல்லை மற்றவங்களால தான் கிடச்சிச்சு நான் ஒன்றும் செய்யலைங்கிறது மாதிரி அது மாதிரியும் இருக்குது. அதுபடி அப்படி பிளண்டாகி இருக்கும். ஒன்றுக்கு ஒன்றோட ஒன்று இரண்டரை கலந்து இருக்கும். அந்த மாதிரி தன்மை மற்றவங்களும் சூழலும் அப்படி ஒரு ஒத்துழைப்பு இருக்கும். ஏன்னா அந்த 9ல இருந்து உங்கள் லக்னம் ராசியை பார்க்குறார், 3ஆம் இடத்தை பார்க்குறார். உங்கள் முயற்சியில் எப்படி ஒரு சுபத்தன்மையை கொடுப்பார், வெற்றியும் கொடுப்பார். அண்ட் 9ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்குறார். அது பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை, தன வருவாயை கண்டிப்பாக கொடுக்கும். பெரிய பாதகங்களே இருக்காது. அதனால தான் மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி 9ல் பாதகாதிபதி 9ல் இருக்கிறப்ப 1, 5, 9ல் இருக்கக்கூடிய கோள்களுடைய தன்மை நம்மளை பாதிக்கும்.
இப்போ பாதகமாக நீங்கள் ஏதாவது யோசிப்பீங்க, அது மாதிரி இருக்காது, அது மாதிரி ஆள் இருக்க மாட்டாங்க, அது மாதிரி சூழல் இருக்காது. ஆனால் நீங்களா நினச்சிக்குவீங்க, இந்த சூழலில் மாட்டிக்குவோமோ, இல்லை இந்த ஆள் சரியில்லையோ அப்படின்னு தேவையில்லாத இது வரும். அதுக்கு தான் மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா லக்னத்திலே கேது இருக்கு இல்லையா, ஆராய்ச்சி குணத்தை கொடுத்து நல்லது கிடைக்கிறத கெடுத்து விட்டுரும். அதனால தான் டைட்டில்லையே அதிரடி சரவெடின்னு இருக்கேன். அதிரடினாக்க அப்படியே தீர்க்கமாக செய்யறது, சரவெடின்னா தொடர்ச்சியாக செய்யறது. தொடர்ச்சியாக செயல்பட்டு பக்கா பண்ணுவீங்க. அது இன்பமும் ஞானமும் கண்டிப்பாக வரும். எல்லாத்துலேயும் அப்படி ஒரு சந்தோஷம், சூப்பர் யாரு. ஏன்னா 2 9 கூடையவன் இல்லையா, நேம் ஃபேமோடையே எல்லாம் நடக்கும். பெயர் புகழோட தனத்தோட உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா 11ஆம் இடத்ததிபதியான சந்திரனும் 2ஆம் இடத்துல இருக்கார் 20/2/2025 அன்று. அப்போ தன லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு குடும்பமும் ஒத்துழைப்பு கொடுக்கும். உங்களுடைய பேச்சில் அப்படி ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி வரும். அன்பு பாசமாக பிஹேவ் பண்ணுவீங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த 6ஆம் இடத்ததிபதி 6லயே ஆட்சியாக இருக்கிறப்ப ஏதாவது கடன் வாங்கி செய்யணுன்னாக்கா தைரியமாக செய்யுங்க. அது மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்தாலும் பயப்படாதீங்க, தைரியமாக. உங்கள்கிட்ட நியாயம் இருக்குல்ல, நேர்மை இருக்குல்ல, ஒழுங்கு இருக்குல்ல, திமிரா பிஹேவ் பண்ணுங்க, நல்லாவே இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்தில் சனி இருக்கிறப்ப எதிரிக்கு மார்பில் ஆணிம்பாங்க. எதிரிகள் யோசிக்கவே முடியாது உங்களை பற்றி, பயம்தான் வரும் அவங்களுக்கு. அவங்க பயம் இல்லாமல் கொஞ்சம் யோசிச்சாதானே உங்களுக்கு ஏதாவது எதிரிகள் எதிர்ப்பு தன்மையை காட்டுறது, ஏதாவது உங்களுக்கு தீங்கு செய்யறதுன்னு பண்ணுவாங்க. அதுவே இருக்காது. கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். ஆனால் இந்த ராகுவும் சுக்கிரனும் 7ல இருக்கிறது எதிர்பாலினர் வகையில் சிக்கல் வருங்க. வேற்று மதத்தினர், புதிய நபர்கள்ட்டெல்லாம் கவனமாக இருங்க. சுக்கிரன் உச்சமாக இருக்கிறப்ப நீங்களே விளையாட்டு புள்ள, ஜாலி புள்ள, யாராவது ரொம்ப அன்பா பேசுனா இது பண்ணா அப்படியே வலிஞ்சு கொட்டி வீணாயிருவீங்க. ஜாக்கிரதை. அந்த இடத்துல விழிப்புணர்வாக இருக்கணும். எதிர்பாலினத்தை எச்சரிக்கை. ஆண்னா பெண்ணிடம், பெண்ணா ஆணிடம் கொஞ்சம் எச்சரிக்கை வேணும். ஏன்னா அந்த எதிர்பாலினர் ஒரு ஈர்ப்பு, அந்த ஒரு காந்தத்தன்மையை வச்சுருப்பாங்க, உங்களை ஈஸியாக கெடுத்து விட்டுருவாங்க. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த புதன் 28/2/2025 அன்று கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். மீனம் போகிறது 7ஆம் இடத்துக்கு வந்து தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கறது நல்லது. ஆனால் அவர் நீச்ச வீடு, அது நீச்ச வீட்டுக்கு போகிறார். அது வந்து கொஞ்சம் வீக். ஆனால் அங்கே சுக்கிரன் வந்து உச்சமாக இருப்பதால், அந்த யோகாதிபதி உச்சமாக இருக்கிறதால அது நீச்ச பங்கமாயிடும் அந்த வீட்டில். அது ஓரளவு அந்த நன்மையை கொடுக்கும். ஆனால் அந்த டூரேஷனை பார்த்துக்கணும். 28/2/2025 அன்று அவர் இடப்பெயர்ச்சி ஆகிறாருன்னு சொன்னேன். அதிலிருந்து வீக்காக இருக்கும். ஏன்னா அது நீச்ச வீடு. இந்த சுக்கிரன் 2/3/2025 வரைக்குமே நேர்கதியில் பயணிக்கிறார், உச்ச பலனை கொடுப்பார். அந்த சுக்கிரன் 2/3/2025 அன்று வக்ரமாகிறப்ப உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். அப்போ வம்பு. அப்போ 28/2/2025 முதல் 2/3/2025 வரைக்கும் பிரச்சனை இல்லை, ஓரளவு நம்பிக்கை இருக்கும், கான்ஃபிடென்ட் இருக்கும். இந்த குரு வந்து சாரி சுக்கிரன் வந்து வக்ரம் பெறப்ப நீச்ச பலனை கொடுப்பார். உங்க லக்னாதிபதி நீச்சம், 9ஆம் இடத்ததிபதி 2 கூடையவன் நீச்சமாகிற மாதிரிலாம் வரும். அப்போ ரொம்ப வீக்காக இருக்கும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும் அந்த பீரியடு. ஏன்னா 2/3/2025 அவர் வீக் ஆயிடுறார். எது வரைக்கும்னா 15/3/2025 வரைக்குமே புதன் உங்கள் லக்னாதிபதி as well as 10ஆம் இடத்ததிபதியாக வரக்கூடியவன் நீச்சகதியிலேயே பயணிக்கிற மாதிரி வீக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். 2/3லேருந்து 15/3 வரைக்கும். அந்த 15/3/2025 அன்று புதன் வக்ரம் அடைகிறார். அப்ப நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். பெரிய அளவுக்கு மீண்டும் தொழில் வேலை ரீதியாக பெரிய அளவுக்கு அந்தஸ்து மரியாதை உயர்வது, உங்களுக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் வர்றது, இதெல்லாம் நல்லா இருக்கும். அண்டு சூரியனும் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. இந்த விபரீத ராஜயோகத்தை அவர் கொடுப்பார். சூரியன் மட்டுமல்ல, சூரியன், சனி, புதன் அது ஆரம்பத்தில் இணைந்த அந்த விபரீத ராஜயோகத்தை கொடுத்ததை நல்லா இருக்கும். அந்த புதன் எந்த பயிற்சி ஆனதும் சனியும் சூரியனும் இருக்கிறப்ப மூத்தவர்கள், பெரியவர்கள், தந்தை போன்று உள்ளவர்கள் அவங்கள்ட்ட பகை, விரோதம், பிரச்சனை வராதபடி பார்த்துக்கணும். இல்லாட்டி நிம்மதி சந்தோஷம் போயிடும். இல்லை அவங்களால கிடைக்கக்கூடிய திருப்தி நல்லது அது கிடைக்காம போயிடும். அதனால கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். சூரியன் 15/3 வரைக்குமே அங்கே இருக்கார், பிரச்சனை இல்லை. லாஸ்ட் 5 டேஸ் தான் அது மாதிரி ஆகுது. ஸோ இந்த புதன் வக்ரம் பெறப்ப உச்ச பலனை கொடுப்பார். அது 15/3க்கு அப்புறம் நல்லா இருக்கு. ஆனால் அவர் அஸ்தங்கதம் ஆகிறார் 18/3/2025 அன்று. அஸ்தங்கதங்கிறப்ப பெரியவங்க மூத்தவங்கள்ட்ட அனுசரித்து போய்க்கணும், அவங்களோட இணைந்து தான் செயல்படணும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை அவங்கள்ட்ட சொல்லலாம், அவங்க தான் முடிவு எடுக்கிறத அக்செப்ட் பண்ணிக்கணும். அங்கே போய் அப்படி இப்படி ஆர்கியூ பண்ணிக்கிட்டு குழப்பிக்கிட்டு கடைசியில் உங்களுக்கே அப்புறம் ஆப்பு வச்சுக்குவீங்க நீங்கள். சரின்னு அவங்க செய்ய சொன்னாங்கன்னா அதில் சிக்கல் வரும். நீ பாருப்பா நான் சொல்லிட்டேன், இப்படி செஞ்சால் நல்லது அப்படின்னு மீறி செய்கிறப்ப அப்புறம் உங்களுக்கு தவறாக போகும். ஏன்னா அந்த புதன் அப்படி அஸ்தங்கதம் ஆகிறப்பையும் வீக்காக ஃபீல் பண்ணுவார். மேலே உள்ளவங்கள்ட்ட இப்போ அடிபணிஞ்சு அவங்களோட இணைந்து செயல்படுறதுங்கிறத சரி பண்ணிக்கணும். ஸோ சுக்கிரன் வந்து அப்படியே மேலோட்டமாக பார்த்தா உச்சமாக இருக்குது, பக்கா அட்டகாசமாக இருக்குன்னு தோணும். அவர் வக்ரம் பெறப்ப வம்பு, அது 2/3லேருந்து பிரச்சனை வரும். அப்போ கிட்டத்தட்ட 12 நாட்கள் தான் நேம் ஃபேமோட தனவருவாக இருக்கும். அப்போ அதிரடி சரவடிலாம் சொல்லியிருக்கீங்க, இது மாதிரி இடையில பிரச்சனை இருக்கேன்னு. எஸ், மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நான் சொன்ன இந்த டேட்டெல்லாம் கரெக்டாக ஞாபகம் வரும். அந்தந்த டேட்டில் கவனமாக இருப்பீங்க.
தோல்வி வந்தாலும் விடமாட்டீங்க. விடாமுயற்சியாக அதில் இறங்கிடுவீங்க. அதில் ஆச்சரியமான ரிசல்ட் வரும். ஏன்னா குரு ஓகேவா இருக்கார். குரு அப்படி ஒரு நன்மையை செய்ய போறார். அண்டு சனி பகவானும் சூப்பராக இருக்கார். ராகு கேது மட்டும்தான் சரியில்லை கோச்சார ரீதியாக. அதனால சனியும் குருவும் அபரிமிதமாக நன்மையை செய்வார். இந்த சரவெடி அது கண்டிப்பாக நடக்கும். தொடர் முயற்சி. ஏன்னா 9ல இருக்கிற குரு அப்படி ஆசீர்வாதமா அந்த பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் ரெண்டுமே லிங்க் ஆகும். ஏன்னா அந்த குரு பகவானுடைய 9வது பார்வை 5ஆம் இடத்துல விழுகுது. இந்த பூர்வ புண்ணியத்துக்கும் அப்படி லிங்க் ஆகிறார். அதனால பெரிய அளவுக்கு நன்மை இருக்கும். மெடிடேட் பண்ணிக்கணும். 6, 12 அதிபதிகள் அப்படியே கொஞ்சம் வெற்றி திருப்தியை கொடுக்குற மாதிரி. ஏன்னா 6ஆம் இடத்ததிபதி சனி, 12ஆம் இடத்ததிபதி சூரியன், ரெண்டு பேரும் இணைந்து இருக்கார். பெரியவங்கள்ட்ட முறை முறிவு பிரிவு இல்லை பகைச்சிக்கிறது, அவங்கள்ட்ட ஒத்துழைப்பு கொடுக்காம சிக்கல் பண்ணுறது அப்படி இல்லாமல் அப்படியே இணைந்து செயல்பட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அவங்க உங்களை சொல்லுவாங்க, உன்னுடைய புத்திசாலித்தனத்தில் தான்ப்பா நீ ஜெயிச்சிருக்க அப்படிம்பாங்க. நீங்கள் அவங்கள சொல்லுவீங்க, நீங்கள் இல்லைன்னா நீங்கள் தாங்க எல்லாம் பண்ணது, நான் சும்மா வேலை பார்த்தேன், நீங்கள் தான் ஐடியா கொடுத்தீங்க, நீங்கள் தான் அதுக்கு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்தீங்க அப்படி இப்படிம்பீங்க. அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. மனசு சமநிலையில் இருக்கும். நான் சொன்ன மாதிரி அதிரடி சரவடி உங்களிடமிருந்து வெளிப்படும். அதன் மூலம் நிறைந்த இன்பம், நீடித்த இன்பம் அது கண்டிப்பாக கிடைக்கும். அந்த ஞானமும் கிடைக்கும். அது என்ன ஞானம் அப்படின்னு நான் ஏற்கனவே இது பண்ணேன். அறிவுங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டேஜுங்க. அதை பற்றி தெரியும், அவ்வளோதான். அது என்னன்னா ஒப்பிப்பீங்க, சொல்லுவீங்க, அவ்வளோதான். அது அந்த அளவுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஓரளவு தான் பிரயோஜனம். புத்திக்கு ஏற்றுறப்ப தான் அது நல்லது. அந்த அறிவு, அந்த படித்ததை கேட்டதை அதை அப்ளை பண்ணி ஓரளவு அதை அனுபவித்து பார்க்குறப்ப புத்தி, அதுதான் புத்திசாலிகள் நிறைய ஜெயிப்பார்கள்னு. கொஞ்சம் இதை பிடிச்சதை புரிஞ்சதை எடுத்து அப்ளை பண்ணி பண்ணுறது அது அது வெற்றி. அதை தாண்டி, அதையும் தாண்டி பெரிய அளவுக்கு வரணும் அப்படின்னா, ஏன்னா உங்கள் புத்தி லிமிட்டெடு தான். அதை செய்கிறப்ப லிமிட்டெட் பலன் தான் கிடைக்கும். நீங்கள் கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு இப்படி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அப்படி செய்கிறப்ப இந்த ஞானம்ங்கிறது அதுதான். நீங்கள் இருக்கக்கூடாது, உள்ள என்ன தோணுதோ அப்படி சொல்லணும். அந்த அந்த ஞானம்ங்கிறது மிராக்கிள்ஸை ஏற்படுத்தும். தகுதிக்கு மீறியது. It is not possible, it is impossible அப்படிங்கிறதெல்லாம் பாசிபிள் ஆக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.